அனைவருக்கும் இனிய வணக்கம் வணக்கம் ஒரு மகிழ்ச்சியான ஒரு இலக்கிய திருவிழாவில் மாணவர்களை சந்திப்பது பெரிய மகிழ்ச்சி எனக்கு இந்த அழைப்பை தந்த நெல்லை மண்ணிற்கும் இந்த விழா ஏற்பாட்டாளருக்கும் நன்றி சிறப்பாக இந்த நிகழ்வை ஒருங்கிணைத்து தலைமை உரை வழங்கி சென்ற அன்பிற்குரிய கவிஞர் ஆண்டாள் பிரியதர்ஷனே அந்த கோயம்புத்தூர் மண்ணில் உண்மையாகவே நாம் இருவரும் சந்தித்த தருணம் நாம் பேசிக்கொள்ளவில்லை அதன் பிறகு ஆனால் ஒரு என்னுடைய வாழ்க்கை பற்றி ஒரு பகிர்வு நான் அங்கே கொடுத்தபோது அவங்க எங்கள் பக்கத்தில் வந்து மலர்வதி இது என்ன வாழ்க்கை அப்படின்னு கேட்டாங்க அதற்கு அன்னைக்கு பதில் சொல்ல முடியலை நான் என்னைக்கு சொல்றேன் எனக்கு கொடுத்த தலைப்பு வந்து விளிம்பு நிலை எழுத்து அது ஒரு விளிம்பு நிலை வாழ்க்கை சாதியாலோ மதத்தாலோ அப்படின்னு சொல்ல முடியாது எனக்கு இங்கே கொடுக்கப்பட்ட ஒரு தலைப்பு விளிம்பு அப்படின்னு சொல்லும்போது நம்ம எல்லாருக்கும் ஒரு பொதுவான மனித வாழ்க்கை உண்டு அப்படிதானே மாணவர்களே நம்ம எல்லாருக்குமே ஒரு பொதுவான வாழ்க்கை உண்டு அந்த வாழ்க்கை எங்கெல்லாம் மறுக்கப்படுகிறதோ அங்கெல்லாம் ஒரு சிறு போராட்டம் யாருக்கும் தெரியாம நடந்துக்கிட்டே இருக்கும் நமக்கு என்ன தேவை அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கையில் இங்க எல்லாம் நம்ம ரெண்டு பேர் எனக்கு முன்ன பேசினவங்க அன்பை பத்தி பேசிட்டு போனாங்க அடிப்படையில் ஒரு சமத்துவமான அன்புக்காக மட்டும்தான் இந்த உலகத்துல நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம் அந்த அன்பு எங்கெல்லாம் முரண்படுகிறதோ அங்கெல்லாம் குழப்பங்கள் வருகிறது என்னை பொறுத்தவரை விளிம்பு நிலை அப்படின்னு சொல்லும்போது விளிம்பு நிலை பரிதாபத்திற்குரியதா நிச்சயமாக இல்லை விளிம்பு நிலை அப்படின்னு சொல்லும்போது அவங்கள பார்த்தா ஐயோ பரிதாபம் அப்படின்னு சொல்வதற்கல்ல என்னை பாருங்க நம்முடைய சமூகத்தை நம்முடைய வாழ்வியலை நம்முடைய ஒரு கோட்பாடை தூக்கி நிறுத்தக்கூடிய மக்கள் யார் அப்படின்னு சொன்னா கோட்டு சூட்டு போட்டு ரொம்ப அறிவில திகழ்ந்தவர்கள் அல்ல இந்த சமூக ஓரத்தில் ஒதுக்கப்பட்ட ஒவ்வொரு எளியவர்களும் தான் நம்முடைய சமூகத்தை நம்முடைய தமிழை காத்து கொண்டிருக்கிறார்கள் ஒரு ஆபீஸுக்காரி அப்படின்னா முந்திரி பருப்பு தொழிற்கூடத்துல வேலை செய்யக்கூடியவா எங்க இடத்துல அவங்களை அண்டியாபீஸ்ன்னு சொல்லுவோம் அண்டிய பிசுகாரி ஒன்றும் பெரிய மேம்பட்டவள் கிடையாது அவளை வந்து தான் தள்ளி வச்சிருப்பாங்க அவளுக்கு படிப்பு இருக்காது ஒரு சமூகம் கட்டமைத்த அழகு இருக்காது அவளுக்கு ஆங்கிலம் தெரியாது அவளுக்கு எதுவுமே தெரியாது ஒரு மேம்போக்கான இடத்துல அவளுக்கு இடமே இல்லை அவள் ஒரு மரத்தை நட்டு வளர்த்துட்டு அந்த மரத்தை முறிப்பதற்காக பெரிய அறிவில் சிறந்தவர்களெல்லாம் கூடி ஆலோசனை செய்கிறார்கள் இது நம்ம நிறைய இடங்களில் கேட்டிருப்போம் அவ மட்டும் ஓடி போய் அந்த மரத்தை கட்டி பிடிச்சி சொன்ன ஏய் முதல்ல என்ன கொல்லு அப்புறம் நீ மரத்தை கொல்லு இதுதான் விளிம்பு நிலையினுடைய மனம் என்பது இங்குதான் இருக்கிறது ஒரு மலையை அழிப்பதற்கு ஒரு நீர்வளத்தை அழிப்பதற்கு இன்னைக்கு ஆலோசனை கூட்டங்கள் யார் நடத்துகிறார்கள் என்றால் விளிம்பு நிலை மக்கள் அல்ல இந்த மக்கள் போராடுகிறார்கள் இந்த மண்ணை காப்பாற்றுவதற்கு இந்த நிலத்தை காப்பாற்றுவதற்கு ஆனால் இவர்களுடைய வாழ்க்கை ஒருபோது நாகரிகமாக இருக்காது நீங்க பாத்திருப்பீங்க விளிம்பு நிலையில் வாழக்கூடிய எந்த மக்களுடைய வாழ்க்கையும் ஒரு அழகியல் கூறுகளோடு இருக்காது இவர்களுக்கு அழகு நிலையம் தெரியாது இவர்களுக்கு நாகரிகமாக பேச தெரியாது இவர்களுடைய பேச்சில் ஏதோ ஒரு ஒரு அழகியல் இருக்காது ஆனால் இந்த சமூகம் இவர்களை பின்னால் போட்டு வச்சுருக்கோம் இவங்களுக்கு எதுவுமே தெரியாது பட்டிக்காடுன்னு கூட சொல்லுவாங்க அந்த பட்டிக்காடு தான் நம்முடைய பண்பாடை நம்முடைய வாழ்வியலை நம்முடைய நாகரிகத்தை காப்பாற்றி கொண்டிருக்கிறது அதனால் விளிம்பு நிலை ஒன்றும் பரிதாபத்திற்குரிய நிலை அல்ல ஒரு மேம்பட்டவன் அனுபவிக்கூடிய ஒரு மகிழ்ச்சியை மகிழ்ச்சி என்று சொல்ல முடியாது ஒரு அடித்தட்டு மக்களுடைய வாழ்க்கை அதோடு கரைந்து வாழ்ந்து பழகியதாலோ என்னவோ இங்க எத்தனை பேர் ஒரு டீ கடையில போய் டீ சாப்பிடுவீங்க ஒரே ஒரு பிள்ளை மட்டும் அப்படி சொல்றான் நம்ம ஆண்கள் சகஜம் பெண்கள் எத்தனை பேர் டீ கடைக்கு போவீங்க எத்தனை பேர் மீன் கடைக்கு போவீங்க எத்தனை பேர் சகஜமான ஒரு பொது வாழ்க்கைக்குள் போவீங்க ஐயா அதெல்லாம் வைக்க பரியடு எங்கள் ஊரில் பரியடுன்னு அவமானம்னு சொல்லுவோம் இல்லை இல்லை அந்த வாழ்வியலை தேட வேணும் அந்த வாழ்வியலினுடைய சந்தோஷம் இருக்கு பார்த்தீங்களா அது விளிம்பு நிலை மக்களுக்கே உரியது இனி பாருங்க ஒரு நிகழ்வில் போனால் ஒரு பெரிய கரண்டி எல்லாம் போட்டு தருவாங்க சத்தியமாக எனக்கு அந்த கரண்டியெல்லாம் பிடிங்கி பிடிங்கி தின்னவே பிடிக்காது வராது இந்த அஞ்சு வரலையும் போட்டு சாப்பிடும் பாரு அது விளிம்பு நிலை வாழ்க்கை கொண்டாட்டத்துக்குரிய வாழ்க்கை ஆக விளிம்பு நிலையும் ஒரு வேதனைக்குரிய வாழ்க்கையில் அதாவது யதார்த்தம் மண் மொழி மரம் மக்கள் பண்பாடு என்ற யதார்த்தத்தில் வாழக்கூடிய விளிம்பு நிலையை அறிவு சார்ந்தவர்கள் என்கிற என்ன அவங்க என்கிறாங்க எழுவதற்கு போராடுகிறார்கள் அந்த எழுத்தை சமூகத்திற்கு ஒரு படைப்பாளியாக நான் கொடுப்பதற்கும் கடமை பெற்றிருக்கிறேன் பொதுவாக விளிம்பு நிலை அப்படின்னு பேசும்போது எனக்கு என்ன தோணுச்சுன்னா விளிம்பு நிலையை எழுதுவதால் நிறைய பேர் சொல்லுவாங்க நீங்க பாடுபட்டு துக்கப்பட்டு தான் நீங்க எழுந்தணும் என்ன சொல்லுவாங்க பாரதி வறுமை அனுபவித்தார் எல்லாரும் கஷ்டங்களை அனுபவிச்சாங்க ஆனால் இன்றைக்கி சொல்லுவாங்க எழுத்தாளன் அப்படியெல்லாம் கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை அவன் சொர்க்கத்தில் இருந்து வாழக்கூடியவன் அப்படின்னு மாதம் வரைஞ்சுன்னா நியூஸ் பேப்பருக்கு காசு கொடுக்கறதுக்கு மனசு பராணப்படும் யாரும் ஒரு படைப்பாளி என்பதற்காக இலவசமாக நாளிதழில் எந்த எழுத்தாளருக்கும் போடவில்லை அது நம்ம இடையிடையே நெற்ப நிப்பாட்டணும் அப்புறம் ஏதாவது ஒரு பத்திரிகை நமக்கு இலவசமாக வந்து சேருதா அப்படின்னா நிச்சயமா வராது ஏதாவது புத்தகங்கள் இலவசமாக கிடைக்கும் அப்படின்னா கிடைக்காது ஆனால் இதை கூட ஒரு அடிப்படையில் ஒரு விளிம்பு நிலையில் வாழ்வதாலும் நான் கஷ்டப்பட தான் செய்கிறேன் ஆனா எனக்கு அது பிடிச்சிருக்கு அந்த விளிம்பு நிலையை கொண்டாடுவதற்கு பிடித்திருக்கிறது அந்த வாழ்வியலை கொண்டாட பிடித்திருக்கிறது சமீபத்தில் ஒரு அது நான் நிறைய இடங்களில் சொல்லியிருக்கேன் விளிம்பு நிலை என்பது என்ன அப்படின்னா நம்முடைய துன்பங்களை சிலர் மறைக்கிறார்கள் வாழ்வினுடைய அந்த யதார்த்த நிலைகளை நாகரிக போர்வையில் போர்த்தி கொண்டு ஒரு அழகிய வெளிப்படுத்துகிறார்கள் கொத்து வேலை கொத்து வேலைன்னா கட்டிட வேலை கட்டிட வேலைக்கு சிற்றால போகக்கூடிய ஒரு பொன்மணி அவங்களுக்கு வந்து நம்ம எல்லாருக்கும் இது ஒரு பொதுவான விஷயம் மாதவிடாய் வரும்போது அந்த பொண்ணு என்ன செய்வான் அப்படின்னா அதை நான் ரொம்ப சின்ன வயசுல கேட்டது தான் ஆனால் இன்னைக்கு இதை குறித்த சர்ச்சைகள் எல்லாம் வரும்போது நான் அதை யோசிக்கிறேன் ஒரு நாப்கின்ங்கிறது ஒரு நாகரிகம் வளர்ந்து பிறகு வந்தது ஆனால் ஒரு கையால் வேலைக்கோ ஒரு அண்டியாபீஸ் வேலைக்கோ ஒரு அடிமட்ட தொழிலுக்கோ புரிய போகக்கூடியவங்களுக்கோ அந்த மாதவிடாய் வரும்போது அவள் என்ன செய்திருப்பா அதை என்கிட்ட ஒரு பொண்ணு பகிர்ந்துக்கிட்டாங்க காலையிலேயே எடுத்து மடித்து வச்ச துணி சாயங்காலம் வரைக்கும் அதை கொண்டு தெரியுற விளிம்பு நிலை இங்கே இங்கதான் இருக்கு அதை செய்யக்கூடிய கன்றாகும் பார்க்கல கொத்தனும் பார்க்கல அவளை அப்பப்போ காணாது அவள் உண்மையாவே சொல்கிறா என்னுடைய சிறுநீரை பிழிந்து அந்த கசடை அழித்து விட்டு அதே இடத்துல திருப்பி வைக்கிறேன் அப்படின்னு சொல்றா விளிம்பு நிலை இங்கே தான் இருக்குது இது எனக்கு எத்தனை நிறுவனங்கள் உள்வாங்குகிறது எத்தனை பேர் இதை பற்றி நம்ம பேசுகிறோம் அப்போ நான் எழுத வேண்டிய கடமை இருக்குது யா அவளுக்கு பாதுகாப்பு கொடு அவளுக்கு வலிக்குது அவளுக்கு அந்த இடத்துல ஊரல் இருக்கு அவள் கஷ்டப்படுற இது யார் பேசுவா இதுதான் விளிம்பு நிலை அப்ப இந்த விளிம்பு நிலை என்பது நம்ம பரிதாபத்திற்குரியதல்ல பேச மறுப்பதை பேசிக்கொண்டிருப்பது இன்னைக்கு பெருமாள் முருகனை பத்தி சொன்னாங்க இல்லையா பெருமாள் முருகனுடைய கதைகள் இங்க நிறைய பேர் படிச்சிருப்பீங்க ஐயா ஒரு மலத்துக்குள்ளாலும் ஒரு வாழ்வியல் இருக்கா இருக்கு இன்னைக்கு தான் கழிவறைகள் இருக்கு நான் ஒரு இருபத்தி ஒரு வயது வரைக்கும் திறந்த வழி க ஒரு கழிவறைகள்ல அது கூட ஒரு என்ஜாய் பண்ணி தான் நாங்க எல்லாம் கடந்து வந்தோம் அதுல அழுகை இருக்கு பிரச்சனை இருக்கு ஆனா அதுல கூட ஒரு வாழ்வியல் இருக்கா இருக்கான்னு இருக்கு இன்னைக்கும் நம்ம எவ்வளவோ பேசுறோம் ஆனா சரி சமமான ஒரு கழிவறை வசதி கூட நம்முடைய தேசத்தில் இல்லை அது உண்மை அது ஏன் இல்லை அப்ப இந்த விளிம்பு நிலையை பற்றி பேசுவதற்கும் எழுதுவதற்கும் சில படைப்பாளிகள் கூட என்ன என்னெல்லாம் நிறைய பேர் சொல்லுவாங்க அவள் விளிம்பு நிலை அவள் எப்போ பாரு பாசி இந்த என்ன ஒரு நெகட்டிவ் தான் சொல்லிட்டு இருப்பா இல்லை சந்தோஷம் இருக்கு ஒரு மாடு அழுதால் அது சத்தம் போட்டால் எனக்கு ரசிக்க தெரியும் ஒரு குயிலினுடைய குரல் எனக்கு கேட்க தெரியும் எனக்கு வாழ்க்கையை கொண்டாட தெரியும் அந்த வாழ்வியலில் இருக்கக்கூடிய அறத்தை எனக்கு சுவைக்க முடியும் ஆனால் ஒரு விளிம்பு நிலை எழுத்து ஒன்றும் பரிதாபத்திற்குரிய எழுத்து அல்ல அடிப்படையில் ஒரு நே நேர்த்திக்கு கூட ரேஷன் வாங்குறதுக்கு கீழே போய் நிற்கும் போதும் ஒரு தர்மாஸ்பத்திரியில் மருந்து வாங்க நிற்கும் போதும் ஒரு பஸ் பயணத்தில் நெருங்கி நிற்கும் போதும் நான் நினைப்பேன் நம்ம ஒரு எழுத்தாளர் விருந்தாளர் இதெல்லாம் நமக்கு பெரிய விஷயம் இல்லை சராசரியாக தரையில் இறங்கி ஒவ்வொரு நாளும் அந்த தரையினுடைய வாழ்க்கையை முகர்ந்து இந்த உலகம் அந்த விளிம்பு நிலையை கொண்டாட வேண்டும் என்பதற்காகத்தான் என்னுடைய படைப்புகளை நான் நிர்ணயித்துக் கொண்டிருக்கிறேன் மதம் சார்ந்த கட்டமைப்புகள் மதம் கூட ஒரு பெரிய விஷயமா தான் இருக்கு அது நான் சார்ந்த மதமாக இருந்தாலும் சரி யார் சார்ந்த மதமாக இருந்தாலும் சரி அங்கும் ஏழைகள் விளிம்பு நிலையில் தான் இருக்கிறார்கள் ஐயா ஒருத்தர் இறந்துருக்கான் புதைக்கிறதுக்கு இவ்வளவு வரி பாக்கி இருக்கு நீ தான் இங்க புதைக்கணும் யார் சொன்ன அப்படி சொன்னாரா அப்ப இந்த மரங்களை கட்டமைத்தது யார் கண்ணால பாக்குறீனா இவ்வளவு ரூபாய் உனக்கு வரி பாக்கி இருக்கு நீ குறிசடி கட்டல நீ அதுக்கு கொடுக்கல இதுக்கு கொடுக்கல நீ இதை கொடுத்துட்டு அவனை போத எங்க போவான் யார் பேசுவா இத போய்யா நீ உன்னுடைய மதமும் எனக்கு முனிசி இருக்குன்னு தூக்கிட்டு போறான் விளிம்பு நிலை துன்பகரமானது ஆனால் போராட்டமானது இந்த சமூகத்தில் விளிம்பு சார்ந்த கதைகள் அத்தனை நின்று ஒரு போராட்டங்களாக வளர்ந்து வந்திருக்கீங்க ரொம்ப மகிழ்ச்சி தலைவர் சொன்னது போன்று இங்க விதைக்கப்படுகின்ற ஒவ்வொரு வார்த்தைகளும் சும்மா இல்லை மலர்வதி சும்மா இருந்து எழுதவே இல்லை அறையிலேயோ இல்ல குளிரூட்டப்பட்ட ஒரு சுகத்திலேயோ இல்ல பயங்கரமான சம்பளத்திலே இருந்து உட்கார்ந்து எழுதல ஒரு லேப்டாப்ல தூக்கிட்டு இருக்கக்கூடிய இடம் இல்லாமதான் ஓடி திரும்பி எழுதிட்டு இருப்பேன் போராட்டம் இந்த சமூகம் பிழைக்க வேண்டும் அந்த விளிம்பு நிலையை கொண்டாட வேண்டும் தூப்புக்காரி எழுதி பத்து ஆண்டுகள் ஆகிறது இன்றும் அந்த விளிம்பு நிலை போராடி கொண்டிருக்கிறது வாழ்க்கையை வடிவம் செய்வோம் விளிம்பு நிலையை முத்தம் செய்வோம் நன்றி